பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் 4 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தற்போது அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விவரங்களுடைய நேரானுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் என்ன? தமிழ்நாட்டில் அந்த முக்கியத்துவம் பெற்ற அந்த 4 தொகுதிகள் எது எது?
திவா, இன்று அதிகாலை 3:30 மணி அளவில் 3:30 மணி வரை நடைபெற்ற பாஜகவினுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகளானது எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்களவை தேர்தலுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது இறுதி செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் 17 மாநிலங்களை சார்ந்த மைய கோர் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் நேற்று நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று அந்தந்த மாநிலங்களினுடைய அந்த வேட்பாளர்கள் தொடர்பான அந்த பட்டியலை இறுதி செய்து குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக நட்சத்திர தொகுதிகள், நட்சத்திர வேட்பாளர்கள் மட்டுமல்லாமல் அதிக வெற்றி பெறாத தொகுதிகளுக்கான மொத்தம் 155 வேட்பாளர்கள் பட்டியலை இறுதி செய்துள்ளதாக தற்பொழுது பாஜகவுடைய தலைமையகமானது தெரிவித்திருக்கிறது. இதில் தமிழகத்தை பொறுத்த அளவில் பல்வேறு தொகுதிகளானது ஆலோசிக்கப்பட்டாலும் மிக முக்கியமாக முதற்கட்ட பட்டியலில் ஒரு 3 முதல் 4 தொகுதிகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. மிக முக்கியமாக நீலகிரி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகள் இந்த முதற்கட்ட பட்டியலில் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், தெலுங்கானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கான 50% வேட்பாளர்களுடைய அந்த பெயர்கள் என்பது நேற்றைய கூட்டத்தில் இறுதி செய்யப்பட்டிருந்தாலும் பஞ்சாப், ஆந்திரா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் ஒரு சில தொகுதிகள் தவிர மற்ற வேட்பாளர்களுடைய அந்த பெயர்கள் என்பது அந்த முடிவு, அதன் மீதான முடிவு என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து நடைபெற உள்ள அந்த ஆலோசனை கூட்டங்களில் இந்த மீதமுள்ள தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் பெயர் இறுதி செய்யப்படும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது பாஜக தலைமையகமானது உறுதிபட தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்த அளவில் இதுவரை வெற்றி பெறாத மற்றும் அதிக வெற்றி பெறாத தொகுதிகளை எடுத்து அதற்கான வேட்பாளர் பட்டியலை முதலில் அறிவிப்பதற்கான ஒரு முயற்சியை தான் தற்பொழுது பாஜகவுடைய தலைமையகமானது முடிவாக எடுத்துள்ளது. குறிப்பாக சுமார் மக்களவை தேர்தலுக்கு தேர்தல் நடைபெறுவதற்கு சுமார் 50 நாட்களுக்கு முன்னதாகவே இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதன் மூலம் இந்தந்த வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் மாநிலங்களில் கூடுதல் அந்த வாக்குகளை சேகரிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இதை பின்பற்றப்படும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பாஜகவுடைய தலைமை நிர்வாக அதிகாரி மூத்த தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களுடைய தேர்தலின் பொழுது கடைபிடிக்கப்பட்ட அதே ஃபார்முலாவை மக்களவை தேர்தலும் தென்னிந்திய மாநிலங்களில் செயல்படுத்துவதற்கான ஒரு முனைப்பில் தற்பொழுது பாஜகவானது செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாடு தொடர்பான அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் நடைபெறும் எனவும் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் வெளியாகும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பாஜகவுடைய தலைமை அலுவலகமானது உறுதிப்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா.